வந்துக்கிட்டு எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசனையோட தான் வந்தோம். ஆனால் இந்த திருதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று போட்டு என் பல்லு நிலமையெல்லாம் காட்டினாங்க. காட்டினோடனே நான் ரொம்ப பயந்துட்டேன். ஓ, இதுக்கு மேலே இருந்தால் பல்லு அவ்வளோதான், எகிரி போயிடுன்னு சொன்னாங்க. அதனால் சுத்தமாக ப எலும்பு இல்லைனாக்கா அப்புறம் எப்படி இம்ப்ளான்ட் பண்ண முடியும்? நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கட்டிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்குன்னாங்க. அப்புறம் வீட்டுக்கு போனோம். ஆனால் அவங்க சொன்ன விதம், அவங்க பேசின விதம், அவங்க போட்டு அந்த விளக்கம் கொடுத்தது காட்டுனதெல்லாம் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அப்புறம் வீட்டில் போய் நான் இவர்கிட்டையும் சொன்னேன், பிள்ளைங்கிட்டையும் ஆலோசனை பண்ணோம். சரி, நம்ம கையில் இருக்கிறத வச்சு எப்படியாச்சும் நம்ம பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு போன வாரம் வந்து சேர்ந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ திருப்தியாக நல்லபடியாக இருந்துச்சு. ஆனால் ஆரம்பத்தில் பயமாக இருந்துச்சு, ரொம்ப வலியாக இருந்துச்சு. தலைவலி, பல்வலி, இதெல்லாம் புது அனுபவங்கிறதால கொஞ்சம் ரொம்ப பயந்து தான் போயிட்டேன் நான். அப்போ இங்கே வந்து பார்த்த பிறகு இங்கே இருக்கிற சூழ்நிலை, இங்கே இருக்கிற இவங்க பழகுனது, இவங்க பேசுனது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. எல்லாருமே நல்ல முகம் சொல்லிக்காமல் சிரிச்ச முகமாக சாந்தமாக நல்லா பேசினாங்க. அதுவே பார்த்து எனக்கு தெம்பாக இருந்துச்சு.